போக்குவரத்து தொழிலாளர்களுடைய காத்திருப்பு போராட்டத்தில் முப்பத்தி மூன்றாவது நாளை நிறைவு செய்திருக்கக்கூடிய தோழர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வழங்கியதோடு விரைவான வகையில் நிறைவான முறையில் இந்த போராட்டத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இந்த பட்டிமன்றத்தை துவக்கி வைத்து அமர்ந்திருக்கக்கூடிய இந்திய தொழிற்சங்க மையத்தினுடைய மாநில செயலாளரும் தஞ்சை மாவட்ட தலைவருமான அருமை தோழர் பி ஜெயபால் அவர்களே, இந்த பட்டிமன்றத்தில் இருவேறு அணிகளாக பிரிந்து பேச இருக்கிற, வாதாட இருக்கிற அணியினுடைய தலைவர்கள் தோழர் எஸ் செங்குட்டுவன் அவர்களே, தோழர் we Thirunavukkarasu அவர்களே, இந்த முப்பத்தி மூன்று நாட்களாக நடைபெறுகிற இந்த போராட்டத்தை, காத்திருப்பு போராட்டத்தை கண்டுகொள்ளாமல் இருக்கிற அரசாங்கத்தினுடைய போக்கு அலட்சியமா அல்லது ஆணவமா என்கிற இரண்டு அணியாக பிரிந்து இரண்டு அணி தலைவர்கள் தலைமையின் கீழ் பேச இருக்கிற தோழர் கே தாமோதரன் அவர்களே, தோழர் டி முருகானந்தம் அவர்களே, தோழர் ஹென்றி ஆரோக்கியதாஸ் அவர்களே, தோழர் என் கந்தசாமி அவர்களே, தோழர் ஆர் மனோகரன் அவர்களே, தோழர் வழக்கறிஞர் பி இயேசுதாஸ் அவர்களே, இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு சகோதர ஆதரவை தெரிவித்து வந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு மின் மின்னூழிய மத்திய அமைப்பினுடைய மாவட்ட தலைவர் தோழர் ஏ அதிதூத மைக்கேல்ராஜ் அவர்களே, செயலாளர் தோழர் பி காணிக்கராஜ் அவர்களே, தமிழ்நாடு மின்வாரி ஓய்வு பெற்றோர் அமைப்பினுடைய மாவட்ட தலைவர் அருமை தோழர் ஏ ராஜப்பா அவர்களே, பொருளாளர் தோழர் எம் முனியாண்டி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மூத்த தோழர் திரு ஜெம்பு ரவி அவர்களே, ஏனைய தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது சார்பாகவும் சிஐடி தஞ்சை மாவட்ட குழுவின் சார்பாகவும் என்னுடைய வணக்கத்தை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, நம்மளுடைய எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய போராட்ட இயக்கங்கள்ல போராட்ட களங்கள்ல ஒரு பட்டிமன்றம் தலைப்பு கொடுத்து பேசுறதுங்கிறது இதுதான் எனக்கு ஒரு முதல் முறையாக தெரிகிறது. அதாவது ஒரு முப்பது முப்பது நாட்களுக்கு மேற்பட்டு ஒரு போராட்டத்தை கொண்டு செல்லும் பொழுது தோழர்கள் மத்தியில் ஊழியர்கள் மத்தியில் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துகிற வகையில இந்த முடிவை இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் எடுத்திருக்கிறாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னாங்க, தோழர் செங்குட்டுவனும் தோழர் வீட்டையும் பேசினாங்க, செய்யலாம் தோழர்னு சொன்னோம். ஆனா ஒரு ரெண்டு நாட்களுக்குள்ள இந்த தலைப்பை கும்பகோணத்தில் நடத்த இருக்கின்ற இந்த பட்டிமன்ற விவரத்தை மாநிலம் முழுக்க ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடிய அளவிற்கு இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் அந்த அந்த பட்டிமன்ற தலைப்பை இந்த ஏற்பாட்டை விளம்பரப்படுத்தியிருக்கிறாங்க. நமக்கு வந்து இது ஒரு ஒரு பொதுவான ஒரு ஒரு புதுமையான ஒரு நிகழ்ச்சி, ரெண்டாவது ஒரு புதிய நிகழ்ச்சி. என்ன ஏற்பாடு உட்பட பண்ணியிருக்கிறாங்கிறது நம்ம பேசி முடிச்ச பிறகு, நிகழ்ச்சி முடிச்ச பிறகு தோழர் தாம்பாரெல்லாம் சொல்றதை பார்த்தா ரொம்ப தயாரிப்பான வந்திருப்பாரு போல. நாட்டாக பா பார்த்து நடத்துங்கிற மாதிரி இன்ட்ரெஸ்ட் எனக்கு பக்கத்துல உட்கார்ந்து சொல்லிட்டு இருக்கிறார். நான் பேசும்போது நீங்க நான் இப்படி கிராஸ் பண்ணா அதுக்கு நீ இப்படி பதில் சொல்லணுங்கிறப்பெல்லாம் சொல்றேன். தோழர்களே, ஒரு சிறந்த பேச்சு, ஒரு சிறந்த டெலிபரேஷன் இருக்கு இல்லையா, அது படிக்கிறதுனால மட்டும் வராது. படிக்கிறதுங்கிறது ஒரு சப்போர்ட், அனுபவம் இருக்கு இல்லையா. இப்ப நம்மளுடைய சிஜே பேசினார்ல, அது அனு அவர் வந்து ஒரு எம்ஏ பட்டதாரி, ஆனா ஒரு முதுகலை பட்டதாரி படிச்சுட்டு இங்க உங்க கூட்டங்களை வந்து அலைஞ்சிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவர் படித்ததை விட அவர் ஏற்ப அவருக்கு கெயின் பண்ண அனுபவம் இருக்குல்ல, அதுதான் பேச்சாக வெளியில வரும். இப்ப பேச இருக்கிற தோழர்கள்லாம் நடுவர் தான் என்ன சொன்னாங்க, ஆனா பேச போற ஆளு யாருன்னு என்கிட்ட தான் கேட்பாங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பேசுற ஆளு அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. அது யாருன்னு பார்த்தா இந்த முப்பத்தி மூன்று நாட்களாக இங்க இருக்கக்கூடிய இந்த போராட்டத்தை நேரடியாக ஈடுபட்ட தோழர்கள் தான். ஆகவே அவங்களுடைய ஆர்குமெண்ட்டும் பார்த்தீங்கன்னாக்க அனுபவத்தோடு ஒரு வீரியத்தோடு தான் வெளிவரும். அந்த வகையில தோழர்களே, பேச இருக்கிற தோழர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு நேரம் நிர்ணயம் பண்ணணும். அதுல தோழர் செங்குட்டுவனும் வீட்டையும் நேற்று ரெண்டு நாள் பேசிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் அணித்தலைவருங்கிற முறையில எனக்கு ஒரு பத்து நிமிஷம், துவக்கத்துல பத்து நிமிஷம், முடிக்கும் போது பத்து நிமிஷம், இருபது நிமிஷம். அதை நான் தான் முடிவு பண்ண, யாரும் தலையிடல.
பேச இருக்கிற தோழர்களுக்கு, அணி தலைவர்களுக்கு வந்து எட்டு நிமிஷம், அணியில பேச இருக்கிற தலைவர்களுக்கு அஞ்சு நிமிஷம். ஒரு ரவுண்டு பேசின பிறகு இரண்டு அணி தலைவர்கள் கடைசியா ஒரு ஒரு மூணு மூணு நிமிஷம். ஆக மொத்தத்துக்கு அணி தலைவர்கள் பத்து நிமிஷம் வந்துடும். எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளாக ஒரு மணி பத்து நிமிஷம் ஆகும். இந்த நிகழ்ச்சியை முடிப்பதற்கான வகையில் நாங்கள் திட்டமிட்டு இருக்கிறோம். அந்த வகையில தோழர்களை, இந்த நிகழ்ச்சி சிறப்பதற்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த போக்குவரத்து தொழிலாளர்களுடைய தொழிற்சங்கம் இருக்கு இல்லையா, அந்த மாநில மையமே இந்த நேரத்துல கும்பகோணத்தில் நடக்கிறத கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே இந்த நிகழ்ச்சி இன்னும் கூடுதல் சிறப்போடு முடிவதற்கு வந்திருக்கக்கூடிய தோழர்கள், இங்க வந்திருக்கக்கூடிய எண்ணிக்கை வச்சு யாரும் வருத்தப்பட வேண்டாம்னு தோழர்கள் இபிக்காரவங்களாம் பேசினாங்க. இந்த சோழ போக்குவரத்து கழக கும்பகோணம் கோட்டத்துல எத்தனை பேர் வேலை செய்யறாங்களோ அத்தனை பேருடைய பிரதிநிதியாக தான் இருக்கக்கூடிய ஐம்பது பேரும். ஆகவே ஆகவே இந்த செய்தி மாநிலம் முழுக்க போகும். வந்திருக்கக்கூடிய தோழருக்கு அணியின் நடுவர் இருக்கிற முறையில இந்த உத்தரவாதத்தை சொல்லி நம்ம நிகழ்ச்சியை துவங்கலாம். இந்த தலைப்புங்கிறது போராடுகிற போக்குவரத்து தொழிலாளர்களுடைய போராட்டத்தை இத்தனை நாள் அனுமதித்து இன்ன வரை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யாத அரசாங்கத்தினுடைய இந்த நிர்வாகத்தினுடைய அணுகுமுறை அலட்சியமானதா ஆணவமானதா? இதுதான் இப்ப பேசினவங்க இன்னைக்கு வந்து தோழர் சிஜே சொன்ன மாதிரி மாநிலம் முழுக்க உங்களுக்கான ஆதரவான ஆர்ப்பாட்டம் சிஐடி தொழிற்சங்கத்தின் சார்பாக நடந்திருக்கு. மாவட்டம் முழுக்க நடந்திருக்கு. நம்ம மாவட்டத்தில் ரெண்டு சென்டர் நடந்திருக்கு. காலையில தஞ்சாவூர்ல நடத்திட்டு தான் அங்க வந்திருக்கிறோம். பேசின வரலையும் அரசாங்கத்தினுடைய ஆணவம் தாங்க, ரொம்ப ஆணவமா இருக்கிறாங்கிற மாதிரி தான் தோழர் ராஜப்பா உட்பட பேசினார். ராஜப்பா உட்பட பேசினார். அரசாங்கத்துக்கு வந்து இந்த போலீஸ்காரர் உட்பட எடுத்துங்களேன், இந்த ட்ரெஸ் போட்டு இருக்கிறதுக்கு போட்டுக்கிட்டு இருக்கிற வரையும் ஒரு மாதிரியா பேசுவார். அவர் யூனிஃபார்ம் போட்ட பிறகு பேச்சு மாறும், கொஞ்சம் பேச்சுல ஒரு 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 மிடுக்கு இருக்கும். அந்த மாதிரி எதிர்கட்சியா இருக்கும்போது, அரசியல் கட்சியா இருக்கும்போது திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி, ஈவன் இடதுசாரிகள் கட்சிகள் கூட ஒரு மாதிரி பேசுவாங்க. ஆனா இந்த அரசு பதவி அரசு பொறுப்புங்கிற ஒரு சீட்ல உட்கார்ந்த பிறகு அவர்களுடைய அப்ரோச்சும் அவர்களுடைய அணுகுமுறையும் பேச்சும் அதுல சில மாறுதல் தெரியும். ஆனாலும் கூட நம்மளை இடதுசாரி தொழிற்சங்கத்தை, அதுவும் இன்ன வரை இந்த அரசாங்கத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தொழிற்சங்க அமைப்பை ஒரு ஆணவத்தோடு ஒரு பார்ப்பாங்களாங்கிறதுல கொஞ்சம் யோசிக்க வேண்டியது.
ஆனாலும் ஒரு நம்மளை இன்ன வரை ஆதரிக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியினுடைய தொழிற்சங்க அமைப்பு நடத்துகிற போராட்டத்தை இன்ன வரையிலும் பேசி செட்டில் பண்ணாம இருக்கிறோமே, ஒரு அலட்சியமா இருக்கிறாங்களாங்கிற மாதிரி நம்ம பார்க்க வேண்டியது. தோழர்களே, இதுல நீங்க பேசுற பிறகு நம்ம ஒரு முடிவு பண்ணலாம். இதுவா அதுவான்னு சொல்லலாம், இல்ல ரெண்டும் இருக்கான்னு சொல்லலாம், ரெண்டும் சேர்த்து இருக்கான்னு கூட நம்ம சொல்லலாம். அது நம்மளுடைய முடிவு தான். இந்த படத்துல சொல்ற மாதிரி மாத்தி சொல்லி நம்மளை யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. ஏன்னா அனுபவத்தை அடிப்படை தான் சில முடிவுக்கு வர முடியும். அதே மாதிரி பேசுகிற தோழர்கள், வழக்கறிஞர் வந்திருக்கிறார், அவர் முன்னாடியே சொல்லிட்டார், நான் வக்கீல் நீங்க ஜட்ஜிங்கன்ட்டார். எனக்கெல்லாம் நீங்க இப்ப எனக்கு கைட்லைன்ஸ் போட முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால தோழர்கள் பேசுங்க. ஆக தோழர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய போராட்டத்தினுடைய மைய பொருள், மைய கோரிக்கை பல தோழர்கள் பேசிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். பொதுவான டிபார்ட்மெண்ட்ங்கிறது எதுவும் கிடையாது. பொதுவான டிபார்ட்மெண்ட்ங்கிறது எதுவுமே கிடையாது. ஏற்கனவே அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய உரிமைகள் தற்காலிகமா சிலதை நிறுத்தி வைக்கப்பட்டது, அதை திருப்பி கொடுங்கன்னு கேட்கிறோம். நிர்வாகமே ஏத்துக்கிட்டது, நான் தர்றேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டது. அதே மாதிரி பீரியாடிக்கலா கிடைக்கக்கூடிய வேஜ் ரிவிஷன் செட்டில்மெண்ட் போட்டாச்சு. உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் இருபத்தி மூணுல இருந்து உங்களுக்கு புது சம்பளம், இபி காரங்களுக்கு டிசம்பர் மாசம் இருபத்தி மூணுல இருந்து அவங்களுக்கு புது சம்பளம். ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரே மந்திரி தான். ஆனா உங்களுக்கு அதிர்ஷ்டவசமா செட்டில்மெண்ட் ஆயிடுச்சு, இன்னும் இபி காரங்களுக்கு ஆகல. அவங்க இடைக்கால நிவாரணம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஏன்னு தெரியல. இப்போ உங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆகி சைன் பண்ண பிறகு அந்த ஒப்பந்தத்தை மதிக்கணும்ல. இந்த முத்தரப்பு ஒப்பந்தம் தானே, அரசு, தொழிலாளர் துறை, தொழிற்சங்கம் மூணு பேர் உட்கார்ந்து போட்ட ஒப்பந்தம், முத்தரப்பு ஒப்பந்தம். அதுல அந்த பேக் பீரியடுக்கான அரியர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏதோ அதாவது எஃபெக்ட் பண்ணி ஏதோ தேதி போட்டு அதுல இருந்து அரியர் கொடுக்குறேன்னு ஒரு செட்டில்மெண்ட் கையெழுத்தாயிருக்குது. பே ரிவைஸ்டு பேயை பிக்ஸ் பண்ணி புது சம்பளம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நான் அரியர் கொடுத்தேன். ஆக நீங்க போட்ட செட்டில்மெண்டே ஏத்துக்கிட்ட மாதிரி நடைமுறைப்படுத்துற மாதிரி வேஜ் வேஜ் ரிவிஷன் அரியர் கொடுக்கல, அதை கொடுங்க. அதே மாதிரி நாங்க ஆட்சிக்கு வந்தாக்க பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டுகிட்டு வருவோம் சொன்னீங்க, இன்ன வரை முடியல, சொல்லல, சொன்னதை செய்யல, அதை செய்யுங்க. அதே மாதிரி ஓய்வு பெற்றவர்கள், இப்ப நம்மளாம் மூ ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை டிஏ இன்க்ரீஸ் ஆகுது, ரைஸ் ஆகுது, அதை அறிவிக்கிறான். சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் அறிவிக்குது, அதை ஒட்டி இருக்கக்கூடிய வாரியங்கள் கழகங்கள் அறிவிக்குது, வாங்கிட்டு இருக்கிறோம். ஆனா மின்சார வாரியத்தில் மட்டும், போக்குவரத்து துறையில் மட்டும் ஓய்வு பெற்றவர்களுக்கு அந்த பஞ்சப்படி உயர்வுங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து கொடுக்காம இருக்கிறாங்க. இதெல்லாம் கொடுங்கன்னு கேட்கிறோம். இதெல்லாம் நான் ஆட்சிக்கு வந்தா தர்றேன்னு இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஒத்துக்கிட்டாரு.
ஆகவே புதிய கோரிக்கைங்கிறது எதுவும் கிடையாது. ஏற்கனவே இருந்த உரிமைகள் கோரிக்கைகள் தான். நீங்களும் செய்யறேன்னு சொன்னதுதான். அதை செய்யாம லேட் பண்றீங்க, செஞ்சு கொடுங்க. அதுக்காக தான் நாங்கள் உட்கார்ந்துருக்கிறோம். செஞ்சு கொடுக்குற வரை நாங்கள் எழுந்திருக்க மாட்டோங்கிற உணர்வோடு தான் நம்ம வந்து உட்கார்ந்துருக்கோம். நல்ல அரசாங்கமா இருந்தா, நல்ல நிர்வாகமா இருந்தா உட்கார்ந்து அன்னைக்கே ஏப்பாங்க உட்கார்ந்துருக்க உள்ள வாங்க அழைச்சிட்டு போய் நம்மள ராஜ மரியாதை உட்கார வச்சு பேசி செட்டில் பண்ணிருக்கோம். இன்ன வரை இது வந்து அனுமதிச்சது, இந்த போராட்டம் தொடர்வதற்கு அனுமதிச்சது அரசாங்கத்தினுடைய அலட்சியமா இல்ல வந்து நம்மளை என்ன பண்ண என்ன என்ன பண்ணிட முடியும்ங்கிற மாதிரி இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய அராஜகமா ஆணவமாங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய தலைப்பு. இந்த தலைப்பு மீது பேசுவதற்கு ரெண்டு பக்கத்திலும் தோழர்கள் இருக்கிறாங்க. நீங்க பேசுங்க. நீங்க பேசின பிறகு மறுபடியும் இது அந்த அணியினுடைய தலைவர்கள் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அவங்களுடைய அணியினுடைய வாதத்தை வலுப்படுத்தி பேசுங்க. எல்லாம் முடிஞ்ச பிறகு நடுவர்ங்கிற முறையில நீங்க பேசுனதின் அடிப்படையில இருக்கிற நடைமுறையை ஒட்டி இந்த தலைப்பிற்கு நியாயம் வழங்குற மாதிரியான ஒரு தீர்ப்பை நடுவர்ங்கிற முறையில் நான் வழங்குவேங்கிற உத்தரவாதத்தோடு அணியினுடைய தலைவர்களை நான் பேச அழைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து அணியினுடைய தலைவர் ஏழு நிமிஷம் பேசுங்க. கடைசியா ஒரு மூணு நிமிஷம் தொகுப்புரைக்கு நீங்க பயன்படுத்திக்கலாங்கிற உணர்வோடு வந்திருக்கக்கூடிய தோழருக்கு மீண்டும் ஒருமுறை வாழ்த்துக்களை சொல்லி இந்த அணியினுடைய அலட்சியம் அரசாங்கத்தினுடைய இந்த முப்பத்தி மூணு நாள் காத்திருப்பு போராட்டத்தை கண்டுகொள்ளாதது அரசாங்கத்தினுடைய அலட்சியம் என்கிற தலைவர் அணியினுடைய தலைவர் நம்மளுடைய அருமை தோழர் தோழர் செங்குட்டுவன். செங்குட்டுவன் வந்து இந்த போராட்டத்தை ஒரு நிமிஷம் இருங்க, இந்த போராட்டத்தை வந்து லைவா ராமசாமி தோழர் செங்குட்டுவன் போன்ற தோழர்கள் சமூக ஊடகங்கள் வந்து கொண்டுகிட்டு போறாங்க. ராமசாமி படத்தை எடுத்து பதிவு பண்ணுவார். ஆனா கூடுதலாக செங்குட்டுவன் ஒவ்வொருத்தரும் கூட பேசுறார் பேசுறார். அது கவிதையாக இருக்குது, மேக்சிமம் கவிதை தான், ஒத்த வரி கவிதை எழுதி பேசுறார். யோசி, மாற்று, வா மாதிரி கூப்பிடுறார். நேரடியாக ஒத்தைக்கு ஒத்த வாங்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறார். அந்த வகையில உயிர்ப்போடு இந்த போராட்டத்தை தலைமையேற்று நடத்துகிற தோழர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய அருமை தோழர் ஏ செங்குட்டுவன் அவர்களை அரசாங்கத்தின் அலட்சியமே இதற்கு காரணம் என்கிற அணியின் தலைவர் தோழர் செங்குட்டுவன் அவர்களை பேச வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மைக்கை மாற்றிங்க, மைக்கை மாத்திங்க, மைக்கை மாத்தி.